மிதிப்பாரா
அவர்கள் மிதிப்பார்களா?
ஏ மிதிப்பார்களா
அருந்ததியை
பார்ப்பாரா அம்மியதே மிதிப்பார்
மிதிப்பார்களா?
அருந்ததியே பார்ப்பார்களா.
அம்மி மிதித்தார் அருந்ததியை பார்த்தார்கள்.
ஆமா.
அம்மி மிதிச்ச அருந்ததியை பார்க்கும் போது மாப்பிளவுக்கும் பொண்ணுக்கும் பால் பழம் கூட கொடுக்கல.
என்ன என்ன ஐயா?
மணவடை சுத்தி வந்த உடனே பட்டின பிரவேசத்துல ரதத்துல ஏற சொல்லுதான்.
ஆமா
ஏ மாப்பிள தங்கை ரதத்துல ஏறுங்க, நம்ம பவனி சுத்தி வரணும் அப்படின்னு பட்டின பிரவேசம் சுத்தி வரணும்னு சொல்லி ரதத்துல வரும்போது
ஆமா, வரணும் வரணும் சரி.
பார்த்தால் இந்த தேவகிக்கு
ஆ என்ன?
பசி கிறக்கும்.
ஆ
பட்ன பிரவேசம் சுத்தி வரக்கூடிய நேரம் பசி மயக்கம்.
ஆ
அப்படி நாலரை விதியில சுத்தி வரக்கூடிய நேரத்துல அங்க யாரை யாருக்கா துர்வாசக முனிவர் பசியா பழத்துக்காக தவம் இருக்காரு. ஒரே பூவு, ஒரே பிஞ்சு, ஒரே காய், ஒரே கனி. அப்படி கணிக்கக்கூடிய காய்க்கக்கூடிய பழம் அதுதான் பசியா பழம், மாங்கனி.
ஆமா.
12 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பழம் பழுக்கும்.
அப்படி.
அந்த பழத்துக்காக தவம் இருக்கும் முனிவர் அப்ப பழம் பழுத்து இருக்கு, நம்ம ஆத்துல போய் ஜலம் பாடிட்டு வந்து பழத்தை பறிக்கணும்னு அவருக்கு ஆத்துக்கு போன நேரம் பார்த்தால் என்ன தேவகியானவ அண்ணா எனக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லவும் உடனே பார்த்தான் கம்சராசன்.
ஆமா ஆமா. சரி. ஆ
துர்வாசகர் தவம் இருந்த கனியை பார்த்தான், பழத்தை கண்டான், அம்ப வில்லெடுத்தான், அம்பை எடுத்து கொய்து பழத்தை எடுத்து வந்து பறித்து வந்து தங்கைக்கு மாங்கனியை 8 துண்டா நறுக்கி கொடுத்தான்.
ஆ ஆமா ஆமா.
8 துண்டாக நறுக்கி கொடுக்க அதுல ஒரு துண்டெடுத்து அவ வாயில வச்சும் வைக்காமல் இருக்கா.
ஆமா.
பார்த்தார் இந்த துர்வாசக முனிவர்.
ஆமா ஐயோ.
துர்வாசக முனிவர் வந்து பார்த்து
ஆ
உடனே பார்த்து துர்வாச முனிவர் வந்து பார்த்து, அடே கம்சராஜா, 12 வருஷமா நான் தவம் இருந்து சாப்பிடக்கூடிய கனியை பறித்து உன் மனைவி தங்கைக்கு 8 துண்டான் அறைக்கு நீ கொடுத்த காரணத்தினால உன் தங்கையோட திருவயிற்றுல 8வது குழந்தை ஆண் குழந்தை பிறக்கொண்டா.
என்ன என்ன? ஆ ஆமா. ஆ ஆமையோ.
அதே மாலை சுத்தி பிறக்குமாடா,
பெறகுமடா
மாமன் தலைய அறுக்குமாடா,
அருகுமடா
கொடி சுத்தி பிறக்குமாடோ, கொடி சுத்தி பிறக்குமாடா,
பெறகுமடோ ஏ பெறகுமடோ
அத்திரத்தை அழிக்குமா,
லிக்குமடோ கொடி தோத்தே பெறகுமடோ
மாடா ஒரே அடிதானா?
பிறந்திரத்தை அழிக்குமடோ.
மாலை சுத்தி பிறக்கும் மாமன் தலையை அறுக்கும் சொன்ன உடனே பார்த்தான் கம்சராஜ.
ஆமா,
அப்பேற்பட்ட பிள்ளையும் பிறக்க வேண்டாம், அந்த தங்கையும் நமக்கு தேவையில்லை என்று உறவாள உருவி எடுக்கான்.
தேவையில்ல தேவையில்ல. ஆ,
ஒரே உருவி உறக்கத்தி வாழ கையில எடுக்க. அப்ப பார்த்தார் சுப்புக்குட்டி வேதியர். ஏ அப்பா, ஏ கம்சராஜா, மணக்கோலம் கண்ட இடத்தில் பிணக்கோலம் காணக்கூடாது.
என்ன என்ன? ஆமா, காணக்கூடாது.
என்ன உன் தங்கச்சிக்கு குழந்தை தானடா பிறக்க கூடாது, இதுக்கு ஏன்டா கொலை முடிக்க போற?
ஆமா. ஆ
தாலி தானே கட்டியிருக்காவோ, தாலி தானப்பா கட்டியிருக்காவோ, அவளை சேபர விடாம தனியறை கட்டு
ஆ, ஆமா ஆமா ஆமா, கெட்டு கெட்டு.
அப்படி என்று சொல்லி 100 அடிக்கு அப்பால ஒரு கல்லறையும் 100 அடிக்கு இப்பால ஒரு கல்லறையும்
அம்மு. ஆ, சரி.
பஸ் மைத்தனுனையும் தங்கச்சியும் பிரிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கல்லறை கட்டி மைத்துன வசுதேவனை வைத்தான்.
ஆமா, வச்சிரு வச்சிரு. ஆமா ஆமா.
இங்கே ஒரு கல்லறை கட்டி தேவகியை வைத்தான்.
ஆ, வச்சாரு வச்சாரு.
அப்படி தேவகியை வைத்த போது இங்க ஒரு காவலுக்கு ஒரு தாய் கிழவ,
ஆமாண்ணே. ஆ.
இங்க தேவகிக்கு ஒரு